Hi friends, welcome to Yashikar. நம்மளோட வெற்றி வசந்த் அண்ட் வைஷு ரெண்டு பேருக்கும் திருமணமாகி நம்ம வெற்றிக்கு வர ஃபஸ்ட்டு பர்த்டே இது. அதனால் பெருசாக சர்ப்ரைஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லி நம்ம வைஷு அவ்வளோ மெனக்கிட்டிருக்காங்க. என்னென்னா அவங்களுக்கு அவருக்கே தெரியாமல் இந்த சர்ப்ரைஸ் ஏற்பாடு, நகை கடைக்கு போய் நகையெல்லாம் வாங்கி, கிஃப்ட்ஸ் எல்லாம் குட்டி குட்டியான கிஃப்ட்ஸ் எல்லாம் வாங்கி, ஒரு காரோட டிக்கியில் வந்து பலூன்ஸ் எல்லாம் ஊதி, அவங்க ஃப்ரெண்ட்ஸோட சப்போர்ட்னால அவரை வந்து கண்ணை மூடி நம்ம வெற்றி வசந்தை வந்து வைஷு வந்து கூட்டிகிட்டு வந்து கேக் கட் பண்ணி மிட் நைட்டில் வந்து ஒரு செலிப்ரேஷன் ரொம்பவே கிராண்டாக சூப்பராக நடந்திருக்கு. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு செலிப்ரேஷன். அவ்வளோ குட்டி குட்டியான அழகான கிஃப்ட்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஹாப்பி பர்த்டே my love அப்படின்னு சொல்லியிருக்காங்க. You fill my heart with joy and my life with so much happiness. Wishing you a year filled with love, laughter and all the things that make you smile. Vetri Vasanth அப்படின்னு சொல்லி அவரை வந்து டேக் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே சர்ப்ரைஸான பியூட்டிஃபுல்லான ஒரு பர்த்டே விஷ், பர்த்டே செலிப்ரேஷன் நம்மளோட வைஷு வந்து வெற்றிக்காக பண்ணியிருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் அவருக்கு வந்து பர்த்டே செலிப்ரேஷன்லாம் நடந்திருக்கு. அதை பற்றின ஒரு வீடியோவும் ஷேர் பண்ணுறேன்.